அன்பு தோழிகளுக்கு அன்பு வணக்கம். இப்போ நாம மனங்கடந்த நிலை, தியானம், சமாதி இதெல்லாம் நம்ம அடிக்கடி நம்ம கேள்விப்படுற வார்த்தைகள் இந்த ஆன்மீகத்தை பொறுத்தளவுல. இப்போ இந்த தியானம் அப்படிங்கிறத நாம செய்ய முடியுமா அப்படின்னா நாம செய்ய முடியாது. தியானத்தை நாம் செய்ய முடியாது. தியானம் என்பது நமக்குள் நடக்கின்ற ஒரு நிகழ்வு. அந்த நிகழ்வு நமக்குள் நடப்பதற்கு வேண்டிய சூழ்நிலைகளை நாம உருவாக்கணும். அப்படி உருவாக்குறதுக்கு பேர் தான் நாம தியானம்னு சொல்லிக்கிறோம். ஆனா தியானம்ங்கிறது நமக்குள்ள நடக்கிற ஒண்ணு, அதை நாம நடத்த முடியாது. இப்போ இந்த தியானம் செய்யணும் அப்படின்னாலே முதல்ல நம்ம என்ன செய்வோம்? முதல்ல மனதை நம்மளுடைய ஆளுமைக்கு கீழே கொண்டு வரணும், மனதை அடக்கணும் அப்படின்னு நம்ம சொல்றோம். ஆனா மனதை அடக்க முடியுமா அப்படின்னா மனதை அடக்க முடியாது. நீங்க எந்த அளவுக்கு மனம்னாலே என்ன? ஒரு எண்ணங்களின் தொகுப்பு, ஒரு நினைவுகளின் தொகுப்பு, இதுதான் வந்து மனம் இல்லையா? இப்போ இந்த மனதை நம்ம முடிஞ்ச அளவுக்கு நம்ம வந்து எண்ணங்களே இல்லாம பண்ணாதான் மனதை வந்து நாம அடக்க முடியும். எண்ணங்கள் தொடர்ந்து வந்துட்டே இருக்கே நமக்கு, ஆடியோவாகவும் வீடியோவாகவும் எண்ணங்கள் வந்து நமக்கு தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கின்றது. அப்போ இந்த எண்ணங்களை வந்து நம்ம கம்மி பண்ணாதான் மனதை வந்து நம்ம அதனுடைய ஆளுமையை, அதனுடைய ஆட்டத்தை நம்ம கம்மி பண்ண முடியும். அப்படின்னா அது முடியுமானா முடியாது. நீங்க எந்த அளவுக்கு எண்ணங்களை அடக்குறீங்களோ அந்த அளவுக்கு அது பல எண்ணமாக நமக்கு வந்து ஆஹ் தோன்றும். அப்போ இந்த எண்ணங்களையும் அடக்க முடியாது, எண்ணங்களின் தொகுப்பான இந்த மனதையும் நாம அடக்க முடியாது. அப்ப என்ன பண்ணலாம் அப்படின்னா அமைதியா உட்கார்ந்து அதுக்கு ஒரு டைம் ஒதுக்கி அமைதியாக அமர்ந்து நமக்குள் ஓடுகின்ற எண்ணங்களை, வருகின்ற எண்ணங்களை தொடர்ந்து அமைதியா நம்ம கண்காணிக்கணும். நம்ம கண்காணிக்கணும், வேற ஒண்ணுமே நம்ம அதுல பண்ண வேண்டாம். நம்ம பின்னாடியே போகக்கூடாது. இப்ப நீங்க வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டோமா, நம்ம பையன் சாப்பிட்ருப்பானா, ஆஹ் நம்ம வீட்டுக்காரர் வந்து அங்க போய் இபி பில் கட்டியிருப்பாரா, இப்படி ஏதாவது ஒரு தாட் வந்ததுன்னா தொடர்ந்து அது கூடயே போயிட்டு நீங்க அவர் கட்டலைன்னா என்ன பண்றது, நம்ம ஃபைன் போட்டு கட்ட வேண்டியது இருக்குமே, ஆஹ் சாப்பிடலன்னா என்ன பண்றது, அவன் இப்படி சாப்பிடாம சாப்பிடாம இருக்கானே, இது போல நீங்க அந்த எண்ணங்களோட தொடர்ந்தும் போகக்கூடாது.
ஆஹ் இந்த மாதிரி நான் மெடிடேஷன் பண்றதுக்கு உட்கார்ந்துருக்கேன், இப்ப எண்ணங்களா வருதே, எனக்கு தொந்தரவா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அந்த எண்ணத்தை கட் பண்ணணும்னு நினைக்க கூடாது. அப்புறம் உங்களுக்கு ஒரு சுகமான ஒரு எண்ணமாக ஒண்ணு வந்து வருதுன்னு வச்சுக்கோங்களேன். நீங்க வந்து ஒரு புடவை வாங்கிட்டு வந்தீங்க, அது ரொம்ப ஹாப்பியா இருக்கும் உங்களுக்கு. அந்த எண்ணம் வந்தது அப்படின்னா அதை தொடரணும்னு நினைக்க கூடாது. எதன் எந்த எண்ணம் வந்தாலும் அதை கட் பண்ணணும்னு நினைக்க கூடாது, தொடரணும்னு நம்ம நினைக்க கூடாது. அமைதியாக பார்ப்பது, ஆஹ் அதை தான் வந்து சாட்சியாக பார்ப்பது அப்படின்னு சொல்றாங்க. தியானத்துல ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா சாட்சியாக பார்ப்பது. சாட்சியா நம்மளை நாமளே பா பார்க்க பார்க்க நம்மளுடைய மனம் அடங்குவதை நம்ம பார்க்க முடியும். இதை தான் புத்தர் வந்து பார் அப்படின்னு சொன்னார். அப்போ அந்த நம்மளை நாமளே பார்க்கறது. இப்ப நம்ம மூச்சு, நம்மளா மூச்சை இழுத்து நம்மளா வெளியே விட்டுட்டு இருக்கோம். நல்லா யோசிச்சு பாருங்க. நம்ம வந்து மூச்சு பயிற்சி பண்ணும்போது நாம வந்து மூச்சை வந்து இழுத்து வெளியே விடலாம். ஆனா இருபத்தி நாலு மணி நேரமும் நம்ம இப்ப எண்பது ஆண்டுகள் நம்ம வாழ்றோம்னு வச்சுக்கோங்களேன். அந்த எண்பது ஆண்டுகளும் நாமளா மூச்சை இழுத்து நாமளா வெளியே விட்டோம். இறை நம்ம கையில அதை கொடுக்கல. கொடுத்துருந்தா நம்ம என்ன பண்ணுவோம்? ஒரு ஒரு ரெண்டு தடவை இழுத்து விடுவோம், மூணாவது தடவை நமக்கு ஒண்ணு சோம்பேறித்தனம் ஆயிடலாம், இல்ல வேற ஏதாவது நமக்கு அதை விட இம்பார்ட்டண்டா நமக்கு தோணலாம், மூச்சை விட இம்பார்ட்டண்டா கூட நமக்கு நிறைய விஷயம் தோணலாம். அப்போ நம்ம மூச்சு விடுறத கூட நம்ம விட்டுடுவோம். அதனாலதான் இறையானது நமக்கு அந்த மூச்சு விடுறத அதனுடைய பொறுப்புல வச்சிருக்கு, இயற்கையினுடைய பொறுப்புல வச்சிருக்கு. இந்த உடலே அது வந்து தன்னைத்தானே அந்த மூச்சு தேவையானதை உள்ள இழுத்து வெளியே விடுற அந்த பொறுப்பை நமக்கு வச்சிருக்கு. ஆனா அதை கெடுக்கிறது நாம தான். இந்த மூச்சு காற்றே நம்ம வந்து கோபம், எரிச்சல், ஆஹ் இந்த மாதிரி கவலை, அளவுக்கு அதிகமா சாப்பிட்டுட்டு அதை ஜீரணிக்கிறதுக்கு ஒரு மூச்சு வாங்குறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை மூச்சை விரயம் பண்றதை நம்ம தான் பண்றோம். மூச்சு உள்ள போறது வெளியே போறது நம்ம இயற்கையாக நடந்தாலும் மூச்சை விரயம் செய்வது நம்ம கையில தான் இருக்கு. ஆஹ் அதை நம்ம இன்னொரு வீடியோல தனியா பார்ப்போம் மூச்சை பற்றி. அப்போ இந்த மனமானது வந்து இந்த எண்ணங்கள் இல்லாம இருக்கணும் அப்படின்னா நம்ம அதை பார்க்க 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 என்ன பண்ணும் அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அடங்க ஆரம்பிக்கும். ஒரு குழந்தை சேட்டை பண்ணுச்சுன்னா நம்ம அதை திட்டுறதை விட நம்ம கம்முன்னு அதை பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், அது அந்த செயலை கொஞ்சம் கொஞ்சமா ஸ்டாப் பண்ணும். கொஞ்சம் கொஞ்சமா அந்த செயலை வந்து அதை நிறுத்திடும். அது போல இந்த மனமானது நம்ம பார்க்க பார்க்க அந்த எண்ணங்களினுடைய அளவு குறைஞ்சிக்கிட்டே வரும். இது ஒரே நாள்ல நடக்குமா அப்படின்னா இல்லை, தொடர்ந்து செய்யணும். செய்ய செய்ய நமக்கு அந்த எண்ணங்களோட அளவு கம்மியாகிக்கிட்டே வரும். கம்மியாக கம்மியாக நமக்கு என்ன ஆகும்னா ஒரு எண்ணத்துக்கும் இன்னொரு எண்ணத்துக்கும் நடுவுல அந்த கேப் வந்து அதிகமாகிக்கிட்டே போகும். அந்த கேப்ல தான் நமக்கு ஒரு ஒண்ணு நடக்கும் நமக்குள்ள, அந்த மனங்கடந்த நிலை அப்படிங்கிற ஒண்ணு நடக்கும். அதுதான் தியானம். அந்த ரெண்டு எண்ணங்களுக்கும் நடுவில் நடக்கின்ற ஒரு விஷயம்தான் தியானம்.
அந்த தியானத்தின் போது இந்த பிரபஞ்சமும் நாமும் ஒன்னாயிடுவோம். நம்ம வந்து நாம வேற, இந்த பிரபஞ்சம் வேற, இறை வேற அப்படிங்கிற அந்த எண்ணமே இருக்காது. ஒரு ஒன்றா இருக்கின்ற ஒரு உணர்வு நமக்கு அந்த டைம்ல தான் நமக்கு ஏற்படும். இது வந்து இது வந்து சாதாரணமா எல்லாருக்குமே நடக்குது. ஆனா அது நம்ம கவனத்துல நமக்கு இல்லை. இதுவே நம்ம வந்து இந்த தியானம் செய்வதற்கு தொடர்ந்து நம்ம முயற்சி பண்ணிட்டே இருக்கணும். நம்ம ஒரு அதற்காக ஒரு நேரத்தை ஒதுக்கி ஒரு இடத்துல அமைதியா கண்களை மூடி, ஆஹ் நம்ம வந்து ஏன் கண்களை மூடணும், கண்ணை திறந்துட்டு கூட உட்காரலாமே அப்படின்னா, ஆமா கண்களை திறந்து கொண்டு நம்ம உட்காரலாம். ஆனா கண்ணை திறந்து உட்கார்ந்துட்டோம்னா வெளியில இருக்க விஷயங்கள் மேலேயே தான் நமக்கு கவனம் போகும். அப்போ ஆஹ் நமக்கு அந்த விஷயங்களின் மேலேயே எண்ணங்களை ஓட்டிகிட்டே இருப்போம். அதனாலதான் கண்ணை மூடிட்டோம்னா தான் அட்லீஸ்ட் நமக்கு இந்த சுவாசம் எங்க வரைக்கும் போகுது, எப்படி வருது, நம்ம உள்ள என்ன தோணுதுன்னு நம்ம அமைதியா நம்மளை நம்மளே இப்போ ஒரு சினிமாவை நம்ம போய் பார்க்குறோம். அந்த சினிமால பாத்தீங்கன்னா ஒரு ஃபைட் சீன் வருது, அது நமக்கு பிடிக்கல. ஆனாலும் அந்த ஃபைட் சீனை வந்து எடுக்க முடியாது நம்மளால. அதே போல ஒரு லவ் சீன் வருது, அது நமக்கு பிடிக்குது. ஆனா அந்த லவ் சீனே கண்டினியூவா வரணும் அப்படின்னு நாம முடிவு பண்ண முடியாது. ஏன்னா அந்த சினிமாவை நாம எடுக்கல, அதை வந்து ஒரு டைரக்டர் எடுத்திருக்காரு, நம்ம அங்க ஓடுது, நம்ம போய் பாக்குறோம். அதுல நம்மளுடைய செயல்பாட்டை அங்க எதுவுமே நம்ம செயல்படுத்த முடியாது. நம்ம யோசிக்கிறதை எதையுமே ஆஹ் எதையும் கட் பண்ணவும் முடியாது, எதையும் நீட்டிக்கவும் முடியாது. நம்ம கம்முன்னு பார்ப்போம் இல்லையா? அது போல நம்முடைய மனதை நம்ம எந்த ஒரு கட் பண்ணாம முரண்படாம அப்படியே நம்ம பார்க்க ஆரம்பிச்சோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த கொஞ்சம் கொஞ்சமா பார்க்க பார்க்க அந்த எண்ணங்கள் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா நமக்கு கம்மியாகி நம்ம அந்த எண்ணங்கள் அற்று போகும் நிலையும் ஏற்படும். இது வந்து நமக்கு டெய்லியுமே நடக்குது. ஒரு ஆழ்ந்த தூக்கத்துல அல்லது ஏதாவது ஒரு சில நேரங்கள்ல நமக்கு வந்து ஒரு ஆழ்ந்த மூச்சை நாம இழுத்து விடும்போது, அந்த மாதிரி நமக்கு தெரியாம நிறைய நேரங்கள்ல ஒவ்வொரு நாளும் நமக்கு நடந்து கொண்டுதான் இருக்கிறது. ஆனா இதுக்காக நம்ம முயற்சி பண்ணி உட்கார்ந்து நம்ம பார்க்கும்போது நமக்கு அது வந்து அதிக நேரம் நமக்குள்ள நடக்கிறத பார்க்க முடியும். அப்படி அதிக நேரம் நமக்குள்ள நடக்கிறத நம்ம பார்க்கும்போது அந்த எண்ணங்கள் கம்மியாகும் போது மூச்சு ரொம்ப வந்து அமைதியாகும். ஆஹ் மூச்சு ரொம்ப அமைதியா இருக்கும்போது தான் எண்ணங்கள் கம்மியா இருக்கும். இது ரெண்டும் ஒன்னோட ஒண்ணு மிக மிக நெருங்கிய தொடர்புடையது, மூச்சும் எண்ணமும். அப்போ இது ரெண்டும் நமக்கு ரொம்ப ஒரு அமைதியான நிலைக்குள்ள போகும்போது இந்த பிரபஞ்சத்தோடு அஹ் உள்ளிருக்கும் ஆன்மாவோடு நம்ம இறையோடு நம்ம ஒரு தொடர்போடு இருப்போம். அப்படி இருக்கக்கூடிய அந்த நிலையைத்தான் நம்ம தியானம்னு சொல்றோம். நன்றி.